Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா காளான் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து காளான் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு பாக்கெட் காளான் எடுத்திருக்கேன். ஸோ இது ஃபுல்லாகவே மண்ணாக இருக்குங்க. இதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி நம்ம அரிஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து நான் ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பொடியாக கட் பண்ணால் நமக்கு கிரேவி செய்யும் போது ரொம்ப குழஞ்சிரும். அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு சே சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, சின்ன வெங்காயம் ஒரு கை அளவுக்கு போட்டுக்கோங்க, வரமிளகாய், தக்காளி இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் மசாலாவுக்கு மட்டும். இப்போ இதை நல்லா வதங்கிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு சோம்பு, பட்டை, கிராம்பு, கசகசா எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். சோம்பு கொஞ்சம், பட்டை சோ பட்டை சோம்பு, கிராம்பு, கசகசா எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன் குட்டி குட்டியாக, அதையும் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கினதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கையளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். நான் வந்து ஒரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வெங்காயம் வதங்கினா அதையும் சேர்த்துக்க போகிறேன். ஒரு தக்காளி சேர்த்துட்டு இது இப்போ நல்லா வதங்க விட்டுக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு பே பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து நல்லா வதங்கினதும் நாம் மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நான் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வதக்க விட்டுக்கோங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். ஸோ இது நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம், தக்காளி, கசகசா எல்லாத்தையும் வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துட்டு தேவைன்னா நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வந்தோடனையும் நம்ம காளான் சேர்த்துக்கலாம். இது கூட நான் வந்து உருளைக்கிழங்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கு குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நமக்கு வந்து கா உருளைக்கிழங்கு சேர்த்தும் போது இன்னும் கொஞ்சம் சுவை டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வெந்து வரட்டும். ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு முப்பது நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு காளான் உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரும்.
இப்போ நமக்கு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். திரும்பி மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க, நல்லா சுண்டி வர அளவுக்கு. ஸோ இப்போ நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கடைசியாக கொத்த